பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம் அருகே உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி முற்றுகை போராட்டம் தமிழர் தேசம் கட்சியினர் அறிவிப்பு. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள முத்தரையர் மக்களின் புனித தலமான பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் மணி மண்டபத்தின் அருகிலேயே புனித தன்மையை கெடுக்கும் விதமாக செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுபான கடையை அகற்றிட கோரியும், மேலும் தமிழக அரசு அறிவித்தபடி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் மணிமண்டப வளாகத்தில் நூலகத்தினை விரைந்து திறந்திட கோரி தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே மாநில பொதுச் செயலாளர் தளவாய் ரமேஷ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஜங்ஷன் பகுதி செயலாளர் தனபால் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் வள்ளல்மணி, மாவட்ட இணை செயலாளர் கோபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயலாளர் அலங்கரை பரமசிவம், மாவட்ட செயலாளர் மன்னை சதீஸ்வரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் கடையை அகற்ற கோரியும் நூலகத்தை விரைந்து திறந்திட கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் தளவாய் ரமேஷ் நிருபர்களுக்கு பேட்டி அளிக்கையில், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் மணிமண்டப வளாகத்தில் தமிழக அரசு அறிவித்தபடி நூலகத்தினை விரைந்து திறக்க கோரியும், அதேபோல் மணிமண்டபத்தின் அருகில் புனிதத்தை கெடுக்கும் வகையில் 24 மணி நேரம் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுபான கடையை உடனடியாக அகற்றிட கோரி மாவட்ட ஆட்சித்தலைவர், அமைச்சர்கள் மற்றும் காவல்துறையினரிடம் பலமுறை முறையிட்டும் தற்போது வரை டாஸ்மாக் மதுபான கடை அகற்றப்படவில்லை. இதே நிலை தொடர்ந்தால் வருகிற ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேல் தமிழர் தேசம் கட்சி சார்பில் டாஸ்மாக் மதுபான கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப் போவதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் தேசம் கட்சி தளவாய் ராஜேஷ், மாநில பொதுச் செயலாளர். இன்று தமிழர் தேசம் கட்சி சார்பாக திருச்சி மாவட்ட ஒருங்கிணைந்த சார்பாக 2021 ஒன்றிய அரசு எடப்பாடி அரசு அவர்கள் மணிமண்டபத்துடன் கூடிய நூலகத்தை 1 கோடி ரூபாய் செலவிலே அறிவித்தார்கள். அது 2021க்குள் கட்டி முடித்தார்கள். இந்த அரசு அந்த மணிமண்டபத்தை திறப்பதற்கு மிக காலதாமதம் ஏற்படுத்தி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி எங்கள் அழுத்தத்தின் பேரில் இந்த தமிழக அரசு நூலகத்தை திறந்தது, மணிமண்டபத்தை திறந்தது. மணிமண்டபத்தில் நூலகத்துடன் கூடிய மணிமண்டபம். இந்த அரசாங்கம் தொடர்ந்து நூலகத்தை தாமதப்படுத்தி வருகிறது. டாஸ்மாக்கை தமிழகம் முழுவதும் திறக்க நடவடிக்கை எடுக்கின்ற அரசாங்கம் FL2 என்ற பெயரிலே டாஸ்மாக்கை அதிகப்படுத்த நினைக்கின்ற இந்த அரசாங்கம் மக்கள் பயன்பாட்டுக்கு இளைஞர்கள், பெரியோர்கள், சாமானியர்கள் மத்திய பேருந்து நிலையத்துக்கு வரும்போது பேரரசர் மணிமண்டபத்தை பார்வையிட்டு அங்கு இருக்கின்ற நூலகத்தை படிப்பதற்காக தான் மக்கள் அங்கே கேட்குறோம். சென்ற அரசாங்கத்தோட நூலகத்துடன் மணிமண்டபம் வேணும் என்ற கோரிக்கைகளை அது அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்ந்து அதை தாமதப்படுத்தி வருகிறது. அதை கண்டித்தும் அது அருகிலே மணிமண்டபம் அருகிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் என்பது எங்களுக்கு முதல் கடவுளாக நாங்கள் பாவித்து அவரை வணங்கி வருகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த மணிமண்டபம் பேரரசர் முத்தரையர் மணிமண்டபம் மட்டுமல்ல, பக்கத்தில் 2 மணிமண்டபங்கள் இருக்குது. அதையும் சேர்ந்து அங்கே புனிதத்தை கெடுக்கிற மாதிரி பக்கத்தில் மதுபான கடை ஒன்று இருந்து தொடர்ந்து அது அங்கு குற்ற செயல்களும் சமூக விரோத செயல்களும் நடைபெற்றிருக்கு. அங்கே தண்ணி அடிச்சுட்டு எல்லாம் அங்கே படுத்து கிடக்கிறவங்க எல்லாம் மணிமண்டபத்தை தான் படுக்கிறாங்க, வாசலில் தான் படுத்து கிடக்காங்க. பல முறை 3-4 முறை மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு கொடுத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், எல்லாம் செஞ்சுருக்கோம். இது கடைசியாக இறுதியாக இந்த ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அடுத்த முறை நிச்சயமாக அந்த டாஸ்மாக்கை முற்றுகை போராட்டம் மிக விரைவிலே ஜனவரி 10 தேதிக்கு பிறகு மிக விரைவிலே ஜனவரி 10 தேதியில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தளவாய் ராஜேஷ், தமிழர் தேசம் கட்சி பொதுச் செயலாளர்.